வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு, ஜோதிடத்தில் நாம் களைய வேண்டிய குப்பைகள் என்ன என்ன, எந்தெந்த குப்பைகள் களைந்தால் ஜோதிடம் வளர்ச்சி அடையும், என்னென்ன குப்பைகளால் ஜோதிடம் பாதிக்கப்படுகிறது இப்போ விளக்க போறேன். பத்து பொருத்தம் ஃபர்ஸ்ட். அந்த பத்து பொருத்தத்தை வச்சுக்கிட்டு பொருத்தம் பார்க்குறேன்னு சொல்லி பல பேர் வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சாவராக்குவதற்கு பேரு தான் பத்து பொருத்தம். இந்த முரண்பாடுகளை ஜோதிடத்தில் களைய வேண்டும். இந்த திதி சூன்யம், திதி சூன்யம் என்பது பழங்காலத்தில் முகூர்த்தத்திற்கு, அதாவது இப்போ ஒரு வந்து மிதுனம் கன்னி சூன்யமாக இருக்குது அப்படின்னா இந்த சூன்யமான நேரத்தில் வந்து முகூர்த்தம் வைக்காதே அப்படின்னு சொல்றதுக்கு அந்த முகூர்த்தத்துக்கு தான் திதி சூன்யம். ஆனால் இவர்கள் திதி சூன்யத்தில் கோள்கள் இருந்தால் வேலை செய்யாது என்று உங்களை பொத்தாம் பொதுவாக கதை கட்டி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இது களைய வேண்டும். பாதகாதிபதி, பாதகாதிபதி அப்படின்னா இப்போ வந்து சரலக்கணத்துக்கு பதினொன்று, ஸ்திர லக்கணத்துக்கு எதுங்க பாதகாதிபதி ஒம்பது, உபய லக்கணத்துக்கு ஏழு. இந்த பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய முரண்பாடுகளை களைய வேண்டும். மாரகாதிபதி உபயலக்கணத்துக்கு ஏழு, என்னங்க ஸ்திர லக்கணத்துக்கு எட்டு, தர லக்கணத்துக்கு ரெண்டு பதினொன்று அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாரகாதிபதிங்கிற பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இதை களையணும். இந்த கண்டாந்தி நட்சத்திரம், அந்த கண்டாந்தி நட்சத்திர பலன்கள், அதாவது கண்டம் அந்தம், இந்த பிரிப்பது தான் கண்டாந்தி நட்சத்திரம். கண்டாந்தி நட்சத்திரத்தில் ஒரு கோள்கள் இருந்தால் செயல்படாது, பலன் தராது என்று முரண்பாடுகள் சொல்லிக்கிறது. இந்த துருவ கணிதம், இந்த துருவ கணிதம் என்ன பண்றாங்கன்னா, இந்த அண்ணன் எத்தனை தம்பி எத்தனை, இத்தனை அண்ணன் இத்தனை தம்பின்னு சொல்லிக்கிட்டு உங்களை முட்டாளாக்கி மடையனாக்கி ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இதை களைய வேண்டும். முடக்கு நட்சத்திரம் சூரியனிலிருந்து, அதாவது தனுசு ராசியிலிருந்து, அதாவது இப்ப சூரியன் எங்க இருக்குதோ அந்த இடத்திலிருந்து மூல நட்சத்திரம் வரை எண்ணி சூரியன் அங்கிருந்து, இப்ப சூரியன் வந்து ஒரு உதாரணத்துக்கு விருச்சகத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கிங்க. விருச்சகத்தில் வந்து ஒரு கேட்டை நட்சத்திரம் இருக்குதுன்னா மூல நட்சத்திரம் ஒன்று, பூராட நட்சத்திரம் தான் கண்டாந்தி நட்சத்திரம். இப்படி அப்ப சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார்களோ அந்த நட்சத்திரத்திலிருந்து எண்ணி இவர்கள் கண்டுபிடித்தது, நான் இல்லை. இந்த முரண்பாடுகளையும் களைய வேண்டும். காரகோ பாவனாஸ்தி, அஞ்சில் குரு இருந்தால் காரகோ பாவனாஸ்தி, புள்ளை இல்லை. அஞ்சில் அஞ்சாம் அதிபதி அஞ்சில் இருந்தால் புள்ளை இல்லை, குழந்தை இல்லை. மூணில் செவ்வாய் இருந்தால் பாவகோ காரகநாஸ்தி. இந்த முரண்பாடுகளையும் களைய வேண்டும். பலன் சொல்வதில் ஏற்படக்கூடிய முரண்பாடுகள், அதாவது ஒன்பது கோள்கள் தான், பன்னெண்டு ராசி தான், இருபத்தேழு நட்சத்திரம் தான், ஒரே குணம்தான். ஆனால் ஒரே மாதிரி யாராவது சொல்லுகிறார்களா? இல்லை. இந்த முரண்பாடுகளை களைய வேண்டும் ஜோதிடத்தில். தோஷ முரண்பாடுகள், அதாவது மனசஞ்சல தோஷம், மனக்குழப்ப தோஷம், இல்லற பிணக்கு தோஷம், அப்புறம் வந்து இல்லற துறவற தோஷம், அந்த தோஷம் இந்த தோஷம் என்று மக்களை குழப்பி மக்களை முட்டாளாக்கி மடையனாக்கி கதையை கட்டி கொண்டு ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இதை களைய வேண்டும். பரிகாரங்கள், பரிகாரம் செய்தால்தான் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் என்று உங்களை கதை கதையை கட்டி முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார்களே, அதை ஜோதிடத்தில் களைய வேண்டும். இந்த நாடி ஜோதிட குப்பைகள், இந்த என்னது வைத்தீஸ்வரன் கோயில் அந்த நாடி ஜோதிடன் சொல்லி உங்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்களே, அந்த குப்பைகளை களைய வேண்டும். அதே சமயத்தில் இந்த அடிப்படையில் பலன்கள், இந்த பலன்கள் சொல்றதிலே ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்கிறது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த பலன்கள் சொல்வதில் அதை களைய வேண்டும். திருக்கணிதம், வாக்கியம் இவற்றால் வரக்கூடிய முரண்பாடுகள். திருக்கணிதம் என்பது டிகிரி மினிட் செகண்ட்ஸ் உள்ளது. ஒவ்வொரு கோளுக்கும் நட்சத்திரத்திற்கும் லக்னத்திற்கும் டிகிரி மினிட் செகண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனால் வாக்கியத்தில் அப்படி கிடையாது, வாக்கியமாகவே இருக்கிறது. திருக்கணிதத்துக்கும் வாக்கியத்துக்கும் பலன் சொல்வதில் ஏற்பட்ட ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்கிறது. திருக்கணிதப்படி சொல்வது சரியாக வருகிறது, வாக்கியப்படி சொல்வது சரியாக நடைமுறைக்கு வருவதில்லை. இந்த முரண்பாடை களைய வேண்டும். இந்த நவரத்ன கற்கள், இந்த ஜெம்ஸ்ன்னு சொல்லிட்டு பஞ்சரத்னா ஜெம்ஸ் சொல்லிட்டு இந்த நவரத்ன கற்கள் சொல்லிக்கிட்டு, அதாவது இந்த மாணிக்க கல், ம மரகத பச்சை அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒம்பது கோள்களுக்கு ஒம்பது நவரத்ன கற்கள் சொல்லி அந்த நவரக நவரத்தின கற்கள் அணிந்தால்தான் பிரச்சனை தீரும் என்று உங்களை சொல்லி முட்டாளாக்கி மடையனாக்கி ஏமாற்றி கொண்டிருக்கிறார்களே, அதை களைய வேண்டும் ஜோதிடத்திலிருந்து. அந்த அதெல்லாம் குப்பை, இது அத்தனையா. அதே மாதிரி இந்த ஆக்டிவேஷன் அண்ட் டீஆக்டிவேஷன், அதாவது ஒம்பது கோள்களை ஜெம்ஸ் மூலமாக, நவரத்ன கற்கள் மூலமாக ஆக்டிவேஷன், அதாவது உயிர்ப்பிக்க முடியும், கோள்களை டீஆக்டிவேட் செய்ய முடியும் என்று கதையை கட்டி உங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்களே, அந்த ஜோதிடத்தை களைய வேண்டும். இந்த கிருஷ்ணமூர்த்தி பத்ததி முரண்பாடுகள், அதில் ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்குது, அதை களைய வேண்டும். அது மட்டுமல்ல, ஆறு மாத ஜோதிட கோர்ஸு இந்த மூணு மாசத்துல பலன் சொல்லித்தரேன், ஆறு மாசத்துல பலன் சொல்லித்தரேன், ஒரு வருஷத்துல பலன் சொல்லித்தரேன், இதை முன்ன களையணும். ஜோதிடம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகளாக படிக்கணும், முழுமையாக படிக்கணும். ஆறு மாதத்தில் ஒரு வருடத்தில் முழுமையாக படிக்க முடியாது. ஏகப்பட்ட கணக்குகள் இருக்கின்றன, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கின்றன. இதை வந்து இந்த ஜோதிட முரண்பாடுகள் இத்தனை சொல்லியிருக்கேன். இத்தனையும் களைந்தால்தான் ஜோதிடம் உருப்படுமே தவிர இந்த முரண்பாடுகள் இருக்கிற வரைக்கும் ஜோதிடம் உருப்படாது. மக்கள் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும், மக்கள் போராட்டங்களை சந்திக்க வேண்டும், மக்கள் வில்லங்கங்களை சந்திக்க வேண்டும், மக்கள் விவகாரங்களை சந்திக்க வேண்டும். சரியான ஜோதிடம் இது இருந்தால், நான் சொன்னது இத்தனை இருந்தால் சரியான ஜோதிடம் மக்களிடம் போய் சேராது. சரியான ஜோதிடத்தை இந்த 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 இதெல்லாம் இப்போ வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்களே, அவர்களால் சொல்ல முடியாது. ஒரு பிரச்சனை என்று வந்துவிட்டால் இதை வைத்து தீர்வு சொல்ல முடியாது. இங்கே பிரச்சனை என்பது, ஜோதிடம் என்பது குணங்களால் கட்டமைக்கப்பட்டது. என்னங்க, குணங்களால் கட்டமைக்கப்பட்டது, தலையெழுத்தால் கட்டமைக்கப்பட்டது. குணங்களின் அடிப்படையில், உணர்வுகளின் அடிப்படையில், உணர்ச்சிகளின் அடிப்படையில் ஒரு மனிதன் இயங்குகிறான். குணங்கள் குணங்களாகவும் உணர்வுகளாகவும் உணர்ச்சிகளாகவும், இந்த உணர்வுகளும் உணர்ச்சிகளின் அடிப்படையில் தான் அத்தனை விதமான பிரச்சனைகளை ஜாதகன் சந்திக்கிறான். எந்த விதமான உணர்வுகளாலும் எந்த விதமான உணர்ச்சிகளாலும் அவன் பிரச்சனை சந்திக்கிறான் என்பதை நாம் விளக்கி அவர்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைத்து அவர்களுக்கு ஒரு வழிகாட்டுவதே தான் அடிப்படை ஜோதிடம். அடிப்படை ஜோதிடம் அடிப்படையை சரியாக படித்தவன் யாருக்கும் பயப்பட தேவையில்லை. புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறேன், புதுசு புதுசாக அனைத்தும் சொல்கிறேன் என்று யார் யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவர்கள் ஜோதிட துறையை விட்டு விலகி செல்கிறார்கள். பணம் காய்க்கும் பணம் கொளிக்கும் ஒரு கலையாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். ஜோதிடம் என்பது அற்புதமான கலை. அந்த அற்புதமான கலை இந்த முரண்பாடுகளால் சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதே யதார்த்த உண்மை. இந்த முரண்பாடுகளை உங்களிடம் விளக்க வேண்டும், இந்த முரண்பாடுகளை உங்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதே என்னுடைய வந்து என்னுடைய ஆவல்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க. நன்றி மறப்பது நன்றன்று, என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகருக்கு. எனவே அனைவரும் நன்றியுடன் இருப்போமாக. நன்றி, வணக்கம்.